பிரார்த்தன பிரதட்சண
பிரார்த்தனை பிரதட்சண
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நமஸ்காரம்
இப்போ நம்ம pon tamil story சேனல்லேருந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவோட பூப்புனித நீராட்டு விழா. அதாவது முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அது வந்து கொரோனா பீரியடு, அதனால் நாங்கள் வந்து சரியாக எதுவும் செய்யாமல் சும்மா வந்து சீக்காளிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த இது மட்டும் வச்சு பிஸ்கட் தட்டி அப்புறம் நூலை பிடிச்சி அது மூணு தடவை சுற்றி எடுப்பாங்க.
தன்னோ அக்னி பிரச்சோதயாத். அக்னிதேவதா பிரதிஷ்டாபன அக்னிதேவதாம் தியாயாமி.
அந்த மாதிரி திருப்பி வந்து டோவி இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட சாரீ வாங்கி கட்டி அந்த சாஸ்திரங்கள் எல்லாமே நாங்கள் முடித்து மூணு வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அக்னிதேவதாம் ஆவாகயாமி. அக்னிதேவதா அக்னிதே அனுமன்ன ஸ்வாஹா, அனுமதே அனுமன்ன ஸ்வாஹா, சரஸ்வதே அனுமன்ன ஸ்வாஹா, தேவசகித வசுவா.
அப்போ வந்து ஐயரை வச்சு புண்ணியதானம் பண்ணணும் அப்படின்னா நடக்காத காரியம். அப்படி ஒரு சூழ்நிலை அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இந்திராய நமஹ, பூர்வே இந்திராய நமஹ, மேற்கு இந்திராய நமஹ.
கொரோனா பீரியடு, கூட்டம் கூடக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் ஐயரை அப்போதைக்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய முடியலை.
கிழக்கு மேற்கு நீ தெற்கு பார்த்து இல்லையா, செப்பு இல்லையா?
அதனால் என்ன பண்ணோம், அப்படியே விட்டு போச்சு.
இந்திராய நமஹ, அக்னே நமஹ, வருணாய நமஹ, இந்திராய நமஹ, வாயுவே நமஹ, குபேராய நமஹ, ஈசானாய நமஹ.
இப்போ வந்து பாப்பாவுக்கு இதை வந்து செஞ்சாதான் அதுக்கோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க நிறைய பேர் சொன்னதை கேட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பாப்பாவுக்கு நம்ம செஞ்சாகணும் பெரிய சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணோம்.
இந்திராதி அஷ்டதிக்பால தேவதா தியாயாமி, ஆவாகயாமி. ஓம் கணானாம் கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசம்வதனோதீசி அக்னிமுகேன மகாலட்சுமி தியாயாமி, மகாகணபதி ஆவாகயாமி.
அந்த விசேஷந்தான் இது. ஐயரை வச்சு அந்த புண்ணியதானம் நடக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சுபே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அருமையாக செஞ்சார். எல்லா விஷயங்களையும் சொல்லி எல்லாமே நல்லபடியாக ஐயர் வந்து அருமையாக பண்ணாங்க.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
எங்களுக்கு எல்லாருக்குமே திருப்தியாக இருந்துச்சு.
மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போதே எல்லாருக்குமே சொன்னோம், காலையில் பூப்புனி ஐயரை வச்சு புண்ணியதானம் வீட்டில் நடக்குதுன்னு சொன்னோம்.
லக்ஷ்மி நாராயணம் தியாயாமி. லக்ஷ்மி நாராயணம் ஆவாகயாமி. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ மృత్యుమామృతాத்.
ஆனால் அதுக்கு யாருமே வரலை.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஒரு ஆறு ஏழு பேர் தான் வச்சுக்கோங்களேன்.
மகாதேவாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
எங்கள் வீட்டில் நாலு பேர்,
கௌரி அம்பிகா சமேத திரியம்பக சாம்ப பரமேஸ்வரம் தியாயாமி.
எங்கள் பெரியக்கா, பெரிய மாமா, அம்மா, அவ்வளோதான்.
சாம்ப பரமேஸ்வரம் ஆவாகயாமி.
அவங்கள வச்சு தான் இந்த புண்ணியதானம் நடந்துச்சு.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரே அமிர்தகஸ்தாய சர்வாலோகநாதாய திரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமோ நமः.
என்னடா யாரையுமே காணோம் நீங்கள் நினைப்பீங்க, கமாண்ட்லேயும் கேட்பீங்க.
அமிர்தோத்பவாய வித்மஹே அமிர்ததேவாய தீமஹி தன்னோ தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத்.
அதுக்காக வேண்டியே உங்கள் மலரக்கா நான் சொல்லிட்டேன் என்ன விவரன்றதை. நம்ம வந்து சொல்ல தான் முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
மாதவ தேகி மகேஸ்வரி தேவி தேவியே பிரஜாபதே ஆயுர் தேவதா தியாயாமி.
வர்றது வராததும் அவங்கவுங்க விருப்பம், நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது.
ஆரோக்கிய லட்சுமி சமேத தன்வந்திரி மகாவிஷ்ணு தியாயாமி.
நாங்கள் சொல்லிட்டோம், யாரும் வரலை.
தன்வந்திரி மகாவிஷ்ணு ஆவாகயாமி.
ஓகே, சந்தோஷம். வந்தவர்களை வைத்து நாங்கள் திருப்தியாக செஞ்சோம்.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர ராகவே கேதவே நமः.
நல்லபடியாக ஐயர் எல்லா மந்திரங்களும் சொல்லி ஹோமம் வளர்த்து எவ்வளோ செய்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆதித்யாதி நவக்கிரக தேவதா தியாயாமி. நவக்கிரக தேவதா ஆவாகயாமி.
இதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் செய்யக்கூடிய விஷயங்கள்.
பாதயோ பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசமனியம் சமர்ப்பயாமி.
கண்டிப்பாக நம்ம செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
செஞ்சால் தான் அந்த பிள்ளைங்களுக்கு உடம்புல ஆரோக்கியம், எல்லா விஷயத்துலேயும் வளர்ச்சி.
ஸ்நானானந்தராசமனியம் சமர்ப்பயாமி. அக்னிதேவதா கந்த குங்குமாச்சூரண புஷ்பமாலா சமர்ப்பயாமி.
இதெல்லாம் செஞ்சால் நல்லா வந்துருமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது.
கந்த குங்குமாச்சூரண புஷ்பமாலா சமர்ப்பயாமி.
நம்பிக்கை தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்பிக்கை தான்.
சொல்ற மகாகணபதே மகாகணபதே கம் கணபதே கம் கம் கணபதே கம் கணபதே.
எதையுமே நம்ம நம்பி மன திருப்தியோடு செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே சுக்ல கணபதயே ஸ்வாஹா.
அதே மாதிரி தான் நாங்களும் எங்கள் பாப்பாவுக்கு நல்லபடியாக செஞ்சோம். எல்லாருமே பாருங்கள். நம்ம குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறையவே இருக்குது.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே சுக்ல கணபதயே ஸ்வாஹா.
அதிலிருந்து நம்ம தவறவே கூடாது. சரிதானே ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது?
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே சுக்ல கணபதயே ஸ்வாஹா.
நம்மளுடைய கடமையிலேருந்து நம்ம தவறக்கூடாது. அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த இதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும், கண்டிப்பாக செய்யணும்.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நம்மளுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கும், ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அதையெல்லாம் பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து தள்ளி போடுறது ரொம்ப செய்யக்கூடாத செய்யக்கூடாத ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஏன்னா எனக்கு வந்து மூணு வருஷமாக செய்யணும் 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 செய்யணும்னு அப்படி ஒரு தவம்.
தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே காரம் நிறைய சாப்பிடுவோம்.
என் பிள்ளைக்கு இதை ஒன்று செய்யாமல் விட்டுருவேனோ அப்படின்ற பயம் வேறு இருந்துச்சு.
சாப்பிடவே இல்லை. மகாதேவ தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஏன்னா நாட்கள் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு வருஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
கஜானனாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மூணு வருஷம் தள்ளும்போது எனக்கு என்னடா இப்படி இருக்கே, பிள்ளைக்கு செய்ய முடியலையே.
கஜானனாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நான் வச்சுருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு வந்து எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லாமே செஞ்சு திருமணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுல எனக்கு வந்து எல்லா தாய்மாருக்கு இருக்கிற ஆசை தான்.
கஜானனாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமரகர்ண விளம்பிரசுத்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஸ்வாஹா.
அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த புண்ணிய தானத்தை நல்லபடியாக நடத்தி முடித்ததை நினச்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமரகர்ண விளம்பிரசுத்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஸ்வாஹா.
இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு புது ட்ரெஸ் எடுக்கணுமா, எடுத்து மாலை போட்டு ஃபஸ்ட்டு இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமம் வளர்த்து
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமரகர்ண விளம்பிரசுத்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஸ்வாஹா.
செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அந்த ஜல்லடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜல்லடையை வச்சு தண்ணி ஊற்றணும்னு சொன்னாங்க. அது எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஸ்வாஹா.
ஸ்டூலு, தண்ணி ஊற்றுற செம்பு, அந்த ஜல்லடை எல்லாமே எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த ஹோமம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஸ்வாஹா.
அடுத்து நான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுதான் முதல் முறையாக நம்ம செஞ்ச
கஜானனம் பூதகணாதிசேவிதம் பரசாரவர்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஸ்வாஹா.
முதல் முறையாக ஐயர் வந்து செய்கிற காரியம் இது. இதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ், அதாவது தாய்மாமன் வீட்டில் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு அதுக்கும் அதுக்கப்புறமும் ஒரு மாலை போட்டு அதுக்கப்புறம் நிறைய மந்திரங்கள் சொல்லி தீர்த்தங்கள் எல்லாமே அதில் ஊற்றி எல்லாமே செஞ்சோம்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம் துர்பலசாரவர்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானே ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஃபஸ்ட்டு இதை பாருங்கள்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானே ஸ்வாஹா ஸ்வாஹா.
அடுத்தது அந்த வீடியோ நான் தொடர்ச்சியாக போடுறேன். எல்லா மக்களுமே என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
சித்திபுத்தி சமேத வல்லப மகாகணபதி சுவாமினः இதன்ன மம.
இதெல்லாம் பெண் குழந்தை வச்சிருக்கிற வீட்டில் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அனைவரும் செய்யுங்க. நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வரக்கூடாது.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நல்ல முறையில் நல்லா படித்து நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு போய் நல்லா இருக்கணும்னு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாமா? பாய்.